இலக்கிய மஞ்சரி வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதல் பக்கம் கவிதை பக்கம். இன்று எஸ் ஜனூஸ் எழுதிய கபடமில்லாத அணிலாகிய நான் என்ற கவிதை இடம்பெறுகிறது. ஒரு புலர்காலை பொழுதில் என் வீட்டு கொய்யா மரக்கிளையில் அணில் குஞ்சு போல அல்லது கொய்யாப்பழம் கொறிக்கும் அழகான அணில் போலாயினும் நானும் நீங்களும் எக்காலமும் வாழ்ந்திடவும் தீர்மானிப்பதுண்டு. ஒரு புலர்காலை பொழுதில் என் வீட்டு கொய்யா மரக்கிளையில் அணில் குஞ்சு போல அல்லது கொய்யாப்பழம் கொறிக்கும் அழகான அணில் போலாயினும் நானும் நீங்களும் எக்காலமும் வாழ்ந்திடவும் தீர்மானிப்பதுண்டு. அயல் பறவையின் பசியுணர்ந்து தான் புசித்த கொய்யாவில் மீதம் வைத்துவிட்டு போகிற அணிலுக்கு முன்னால் மனிதம் தோற்று வெகுநாளாயிற்று. அயல் பறவையின் பசியுணர்ந்து தான் புசித்த கொய்யாவில் மீதம் வைத்துவிட்டு போகிற அணிலுக்கு முன்னால் மனிதம் தோற்று வெகு நாளாயிற்று. எதிர்பார்ப்புகள் ஏதுமற்ற அணிலுக்கான அன்றாட ஜீவிதம் அவ்வளவு இலகுவானதல்ல என்பதுவும், சில தருணங்களில் நன்றியில்லாத காகங்கள் அமர்ந்திருக்கும் கொய்யா மரக்கிளை பற்றியதான வெறுப்பு அணில் குஞ்சுகளுக்கும் சேர்த்துத்தான். எதிர்பார்ப்புகள் ஏதுமற்ற அணிலுக்கான அன்றாட ஜீவிதம் அவ்வளவு இலகுவானதல்ல என்பதுவும், சில தருணங்களில் நன்றியில்லாத காகங்கள் அமர்ந்திருக்கும் கொய்யா மரக்கிளை பற்றியதான வெறுப்பு அணில் குஞ்சுகளுக்கும் சேர்த்துத்தான். இருந்த போதிலும் கபடமில்லாத ஓர் அணில் குஞ்சு போலாவது இங்கே வாழ்வதில் சிக்கலில்லை என்பது எனக்குள் பிறப்பெடுக்கிற மனித உணர்வின் வளமையான பொறாமையும்தான். இருந்த போதிலும் கபடமில்லாத ஓர் அணில் குஞ்சு போலாவது இங்கே வாழ்வதில் சிக்கலில்லை என்பது எனக்குள் பிறப்பெடுக்கிற மனித உணர்வின் வளமையான பொறாமையும் தான். மற்றவருக்காக பாதியை புசிக்கும் அணிலாகிய ஜீவிதம் நகர்த்துவதில் இனியும் எனது சஞ்சாரம் தொடரலாம். மற்றவருக்காக பாதியை புசிக்கும் அணிலாகிய ஜீவிதம் நகர்த்துவதில் இனியும் எனது சஞ்சாரம் தொடரலாம். என் வீட்டு முற்றத்தின் கொய்யா மரக்கிளை தரிக்கப்படும் வரை. என் வீட்டு முற்றத்தின் கொய்யா மரக்கிளை தரிக்கப்படும் வரை.
அடுத்து வருவது எழுத்து பங்காளிகள். அனுராதபுரம் புத்தள மாவட்டங்களின் இலக்கிய பிரக்ஞையும் போக்குகளும் என்ற தலைப்பில் கலாநிதி எம் எஸ் எம் அனஸ் அவர்களது ஆய்வுக் கட்டுரையின் நான்காம் பகுதி இன்று இடம்பெறுகிறது.
அன்பு ஜவஹர்சாவுக்கு அடுத்ததாக அனுராதபுர மாவட்டத்தின் இலக்கிய சாதனையாளராக விளங்கும் கெக்கிராவே சஹானாவின் இலக்கிய உலக பிரவேசமும் வானொலி இலக்கிய நிகழ்ச்சிகளை ஆதாரமாக கொண்டே ஆரம்பமாகி இருக்கின்றது. வானொலிக்கு எழுதத் தொடங்கினேன், ஒளிமஞ்சரிக்கு நான் எழுதிய முதல் கவிதையும் முதல் கதையும் அங்கீகரிக்கப்பட்டன என்று நேரடியாகவே தனது வானொலி இலக்கிய தொடர்பை சஹானா குறிப்பிடுகிறார். இப்பிரதேசத்தின் இலக்கிய உந்துதலில் வானொலியோடு இவர்கள் ஏற்படுத்திக் கொண்ட நேசமும் ஆக்கங்களும் இப்பிரதேச இலக்கிய வரலாற்றை எழுதும் போது ஒரு தவிர்க்க முடியாத இடத்தை பெறும் என்று உறுதியாக நம்பலாம். M H M Shams A Iqbal, Jawad Marakkar, Kalaivadhi Khaleel, Memon Kavi Al Asumat போன்றவர்கள் வானொலியூடாக வழங்கி வந்த இலக்கிய நிகழ்ச்சிகளும் இலக்கியம் தொடர்பான விளக்கங்களும் இப்பிரதேச மக்களின் இலக்கிய தாகத்திற்கு பெரும் தீர்வாக விளங்கி வந்ததை சிறப்பாக எடுத்துரைக்கலாம். அதேபோல அப்பிரதேசத்தில் ஆசிரியர்களாக கடமையாற்ற வந்தவர்களின் செல்வாக்கையும் குறிப்பிட வேண்டும். முக்கியமாக கெக்கிராவே சஹானா, கெக்கிராவே சுலேகா போன்ற எண்பதாம் ஆண்டு கால தலைமுறையினருக்கு பன்னாமத்து கவிராயரின் இலக்கிய செல்வாக்கும் வழிகாட்டுதல்களும் முக்கிய தாக்கத்தை செலுத்தியிருப்பது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயம். வானொலி நிகழ்ச்சிகள், பத்தி எழுத்துக்கள் மற்றும் இலக்கிய உரையாடல்கள் மூலமாக ஜவாத் மரைக்கார் மற்றும் ஏ இக்பால் போன்றோர் கல்வியையும் இலக்கியத்தையும் இணைத்து கூறி வந்தவை புதிய தலைமுறையினரின் இலக்கிய ஆர்வத்தை தூண்டுவதாக அமைந்தது. இத்தலைமுறையைச் சேர்ந்த எம் சி ரஸ்மி போன்றவர்கள் எடுத்து காட்டுகின்றார்கள். இவ்வாறுதான் நாச்சியாதீவு, கெக்கிராவ, பமுனுகம, இக்கிரிகொல்லாவ, காடகஸ்திஹிலிய போன்ற பல கிராமங்களையும் நகரங்களையும் சேர்ந்த இளம் தலைமுறையினரையும் கொண்ட ஒரு இலக்கிய இயக்கம் அனுராதபுர மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு வளர்ந்து வந்திருப்பதை அவதானிக்க முடிகிறது. மேலும் இப்பிரதேசத்தில் காலத்திற்கு காலம் நடத்தப்பட்ட இலக்கிய சிற்றிதழ்களின் செல்வாக்கையும் நாம் முக்கியமாக கவனத்தில் கொள்ளுதல் வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதில் அனுராதபுர வாலிப முன்னேற்ற கழகம் வெளியிட்ட அன்னை மும்மாத இதழ் பெரும்பாலும் இப்பிரதேசத்தின் முதல் சஞ்சிகையாக கொள்ளப்படுகிறது. இலங்கையின் பிரதான எழுத்தாளர்கள் அச்சஞ்சிகையில் பங்களிப்பு செய்தார்கள். அனுவை நாகராஜா அதன் முதலாவது ஆசிரியர். இதன் பின்னர் அனுராதபுரம் முற்போக்கு வாலிபர் சங்கம் இளைஞர் குரல் என்ற சஞ்சிகையினை வெளியிட்டது. M Ameer Sultan, P A C Anandarasa ஆகியோர் இதன் ஆசிரியர்களாக பணியாற்றினார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளின் பின்னர் புனித ஜோசப் கல்லூரி, விவேகானந்தா மகாவித்தியாலயங்களில் பணியாற்றிய எழுத்தார்வம் கொண்ட ஆசிரியர்களின் வழிநடத்துதலால் ஒரு இளைய தலைமுறையினர் இலக்கிய செயற்பாடுகளில் ஆர்வத்தோடு ஈடுபட்டார்கள்.
மணிக்குரல், புதுமை ஒளி, செங்கொடி, கலைமதி, பெட்டகம் என பல கையெழுத்து பிரதிகளும் கள்ளச்சு பிரதிகளும் வெளிவந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் ஆரம்பிக்கப்பட்ட இளம் எழுத்தாளர் சங்கம் பல இலக்கிய முயற்சிகளுக்கு கால்கோளிட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் அனுராதபுரம் சாஹிரா கல்லூரியின் இளந்தளிர்கள் இலக்கிய வட்டம் பிறை ஒளி என்ற சஞ்சிகையை நடத்தியது. இவ்விலக்கிய வட்டம் இலக்கிய சொற்பொழிவுகளையும் கவியரங்குகளையும் ஒழுங்கு செய்து இலக்கிய பணி ஆற்றி வந்திருக்கின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு அளவில் தேன்துளி இலக்கிய வட்டம் ஆ இயேசுராசாவின் தொலைவும் இருப்பும், செங்கை யாழியானின் வாடைக்காற்று நாவல் போன்ற சிறந்த இலக்கிய படைப்புகள் பற்றிய கலந்துரையாடல்களை நடத்தியிருக்கின்றது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் இருந்து எண்பதுகள் வரை அனுராதபுர மாவட்டத்தில் நவீன இலக்கிய தேடலுக்கான ஆர்வத்தையும் அதில் குறிப்பாக இளைஞர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி தந்த ஒரு முக்கியமான களம் அல்லது நவீன இலக்கிய கலாசார சூழல் என்று வர்ணிக்க முடியும். இந்த பிரதேசத்தின் நவீன இலக்கிய எழுச்சியில் இந்த பின்னணி வழங்கிய தாக்கம் இன்னும் ஆழமாக ஆராயப்பட வேண்டியதென்று நினைக்கின்றேன். இதைத் தொடர்ந்து காடகஸ்தேலிய பீர் முகமது போன்றோரால் ஆரம்பிக்கப்பட்ட நவீன சிற்றிதழ் இலக்கிய கலாசாரம் பின்னர் அனுராகம், அல் மதீனா, இரண்டாயிரத்தி ஐந்தில் வெளிவந்த படிகள், இது தவிர ஞானம், மல்லிகை உட்பட இலங்கையின் பிரதான தமிழ் நாளிதழ்களும் தமிழ் முஸ்லிம் வார இதழ்களும் உருவாக்கி தந்த வாய்ப்புகளும் இப்பிரதேச இலக்கிய பிரவேசத்திற்கும் அறிமுகத்திற்கும் குறிப்பிடத்தக்க பங்கை ஆற்றியுள்ளதையும் இங்கு குறிப்பிடுவது முக்கியமாகும். அன்பு ஜவஹர் சா, கெக்கிராவை சஹானா, நாச்சியாதீவு ஃபர்வின் போன்றவர்களின் இலக்கிய பிரவேசத்தை அவதானமாக நோக்கும் போது அதற்கு பிந்திய குறிப்பாக இளம் முஸ்லிம் எழுத்தாளர்களின் இலக்கிய பிரவேசத்தை நோக்கும் போது மல்லிகைக்கு அதன் ஆசிரியர் டொமினிக் ஜீவா அவர்களுக்கும் அனுராதபுர மாவட்டம் பெரிதும் நன்றி கடன் பட்டுள்ளது என்பது தெரிய வரும். திக்வல்லை முஸ்லிம் இலக்கிய வளர்ச்சியில் மல்லிகையின் பங்களிப்பு பெறுகின்ற முக்கியத்துவம் அனுராதபுர மாவட்டத்திலும் பிரதிபலிப்பதை இங்கு சுட்டிக்காட்டுவது பொருத்தமானதாகும்.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் பி ஜைனுல் ஆபிதீன் ஹாஃபில் பாடிய ஓர் இஸ்லாமிய கீதம்.
பூந்தென்றல் காற்றாய் புகழ் மாமதீனா பூமானின் ரௌலா நீதம் ஏக ஆசை. பூந்தென்றல் காற்றாய் புகழ் மாமதீனா பூமானின் ரௌலா நீதம் ஏக ஆசை. மஹமூத மகிமைகள் பாடிட ஆசை, மஹமூத ஆசைகள் அணிந்திட ஆசை. யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபல்லாஹ் யா ஹபீபல்லாஹ்.
பூந்தென்றல் காற்றாய்
புகழ் மாமதீனா
பூமானின் ரௌலா
மீதம் ஏக ஆசை.
அன்பில் அழிந்தேன் காதலாய்
ஆவல் மிகுதியாய் நபி
பண்பின் சிகரமாம் நபி.
பாவங்கள் போக்கும் மாமணி.
அன்பில் அழிந்தேன் காதலாய்
ஆவல் மிகுதியாய் நபி
பண்பின் சிகரமாம் நபி.
பாவங்கள் போக்கும் மாமணி.
அஹ்மதர் நபிகள் மீதிரைவா அனுதினம் அருள்மழை பொழிந்திடுவாய். அஹ்மதர் நபிகள் மீதிரைவா அனுதினம் அருள்மழை பொழிந்திடுவாய்.
மஹமூத மகிமைகள் பாடிட ஆசை, மஹமூத ஆசைகள் அணிந்திட ஆசை. யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபல்லாஹ் யா ஹபீபல்லாஹ்.
பூந்தென்றல் காற்றாய்
புகழ் மாமதீனா
பூமானின் ரௌலா
மீதம் ஏக ஆசை.
வறியோர் வாழ வாஞ்சையாய்
வழிகள் வகுத்த மாநிதி
வானுயர்ந்த சேவையாய்.
வையம் போற்றும் மாணவி.
வறியோர் வாழ வாஞ்சையாய்
வழிகள் வகுத்த மாநிதி
வானுயர்ந்த சேவையாய்.
வையம் போற்றும் மாணவி.
அஹ்மதர் நபிகள் மீதிரைவா அனுதினம் அருள்மழை பொழிந்திடுவாய். அஹ்மதர் நபிகள் மீதிரைவா அனுதினம் அருள்மழை பொழிந்திடுவாய்.
மஹமூத மகிமைகள் பாடிட ஆசை, மஹமூத ஆசைகள் அணிந்திட ஆசை. யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபல்லாஹ் யா ஹபீபல்லாஹ்.
பூந்தென்றல் காற்றாய்
புகழ் மாமதீனா
பூமானின் ரௌலா
மீதம் ஏக ஆசை.
தீனின் ஜோதியாமுயல்
தேனின் சுவை மொழியாம் நபி
செய்யதுல்லில் முர்சலீன்.
சிந்தை ஆழ்வீர் யா நபி.
தீனின் ஜோதியாமுயல்
தேனின் சுவை மொழியாம் நபி
செய்யதுல்லில் முர்சலீன்.
சிந்தை ஆழ்வீர் யா நபி.
அஹ்மதர் நபிகள் மீதிரைவா அனுதினம் அருள்மழை பொழிந்திடுவாய். அஹ்மதர் நபிகள் மீதிரைவா அனுதினம் அருள்மழை பொழிந்திடுவாய்.
மஹமூத மகிமைகள் பாடிட ஆசை, மஹமூத ஆசைகள் அணிந்திட ஆசை. யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபல்லாஹ் யா ஹபீபல்லாஹ்.
பூந்தென்றல் காற்றாய்
புகழ் மாமதீனா
பூமானின் ரௌலா
நீதம் ஏக ஆசை
ஆதியின் நூறானோரே
அழகில் எழில் பூஞ்சோலையே
அறிவின் ஞான மாமரை
அண்ணல் எங்கள் முஸ்தபா
ஆதியின் நூறானோரே
அழகில் எழில் பூஞ்சோலையே
அறிவின் ஞான மாமரை
அண்ணல் எங்கள் முஸ்தபா.
அஹ்மதர் நபிகள் மீதிரைவா அனுதினம் அருள்மழை பொழிந்திடுவாய். அஹ்மதர் நபிகள் மீதிரைவா அனுதினம் அருள்மழை பொழிந்திடுவாய்.
மஹமூதர் மகிமைகள் பாடிட ஆசை, மஹமூதர் ஆசிகள் அணிந்திட ஆசை. யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபல்லாஹ் யா ஹபீபல்லாஹ்.
பூந்தென்றல் காற்றாய்
புகழ் மாமதீனா
பூமானின் ரௌலா
நீதம் ஏக ஆசை
மெய்மை வாழ்வே ஆனந்தம்
மேலாம் போதங்களூட்டினி
பொய்மைகள் விரைந்தோட்டினி
வாய்மையின் வடிவாம் நபி
மெய்மை வாழ்வே ஆனந்தம்
மேலாம் போதங்களூட்டினி
பொய்மைகள் விரைந்தோட்டினி
வாய்மையின் வடிவாம் நபி.
அஹ்மதர் நபிகள் மீதிரைவா அனுதினம் அருள்மழை பொழிந்திடுவாய். அஹ்மதர் நபிகள் மீதிரைவா அனுதினம் அருள்மழை பொழிந்திடுவாய்.
மஹமூதர் மகிமைகள் பாடிட ஆசை, மஹமூதர் ஆசிகள் அணிந்திட ஆசை. யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபி யா ஹபீபல்லாஹ் யா ஹபீபல்லாஹ்.
பூந்தென்றல் காற்றாய்
புகழ் மாமதீனா
பூமானின் ரௌலா
நீதம் ஏக ஆசை பூந்தென்றல் காற்றாய் புகழ் மாமதீனா
பூமானின் ரௌலா
நீதம் ஏக ஆசை நீதம் ஏக ஆசை நீதம் ஏக ஆசை நீதம் ஏக.
அடுத்து வருவது கதை பக்கம். இறக்காமம் ஃபர்சானா ரியாஸ் எழுதிய பயணம் என்ற கதை இடம்பெறுகிறது.
வழமை போல அன்றும் அந்த காலை பொழுதில் பஸ் வண்டிக்காக தரிப்பிடத்தில் காத்து நின்றாள் சஹ்ரா. ஏனைய பயணிகள் தங்களுக்குள் நேரத்தையும் தெருவையும் நோக்குவதுமாக நின்றார்கள். ஆனால் சஹ்ரா பரபரப்பின்றி நின்றிருந்தாள். ஏனென்றால் அவள் தினம் அதில் பயணிப்பதால் அந்த பஸ் வண்டி எத்தனை மணிக்கு வரும் என்பதை கச்சிதமாக தெரிந்து வைத்திருந்தாள். தனது சொந்த ஊரில் பல வருடங்கள் அரசாங்க உத்தியோகத்தராக கடமையாற்றிய சஹ்ராவுக்கு இடமாற்றமும் பஸ் வண்டியின் சிநேகமும் கிடைத்து நான்கு மாதங்களாகி இருந்தன. சற்று நேரத்திற்கெல்லாம் பஸ் வண்டி ஹோன் சத்தத்தோடு அந்த சிற்றூரையே ஒரு கலக்கு கலக்கியபடி தரிப்பிடத்திலிருந்த பயணிகள் நின்ற இடம் தெரியாமல் துடைத்து கொண்டு மீண்டும் பயணித்தது. அந்த பஸ் வண்டியினுள் சஹ்ராவை போலவே வெவ்வேறு இடங்களில் தொழில் பார்ப்பவர்கள் இருந்தார்கள். நான்கு மாத பழக்கத்தில் அவர்களோடு புன்னகை மாத்திரமே. அதற்கு காரணம் வண்டி போகும் தெருக்களின் இரு மருங்கிலும் அவர்களை வரவேற்று நிற்கும் பச்சைகளும் அவை அனுப்பி வைக்கும் இதமான தென்றலும் மௌனமொழி பேசும் போது இங்கே அனைவரினதும் வாய்மொழிகள் மௌனமாகி கிடந்தன. தனக்கு வெளியூரில் இடமாற்றம் கிடைத்ததை இட்டு சஹ்ரா கொஞ்சமேனும் விருப்பமின்றியே ஏற்றுக்கொண்டாள். அதுபோலவே பஸ் வண்டி பிரயாணமும் அவளுக்கு ஜீரணிக்க முடியாததொன்றாக ஆகியிருந்தது. காலத்தின் கட்டாயப்படுத்தலுக்காக அவள் அதை ஏற்றுக்கொண்டாலும் மீண்டும் அண்மையிலுள்ள காரியாலயம் ஒன்றுக்கு இடமாற்றம் கோரி விண்ணப்பம் ஒன்றை செய்துவிட்டு பதிலை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். அன்று சஹ்ரா ஊர் திரும்ப வேண்டிய வண்டியினுள் உட்கார்ந்திருந்தாள். ஓய்வு நேரத்தை வாசிப்பில் கழிக்க வேண்டும் என்பதற்காக அவள் கைப்பையில் எடுத்து வைத்துக் கொண்ட பத்திரிகையின் ஞாபகம் வந்தது. அதை கையில் எடுத்துக்கொண்ட சஹ்ராவிற்கு மனம் அதில் லயிக்காமல் கண்கள் யாரையோ தேடி அலைந்தது. ஒரு வாரமாக அவளுடன் பயணம் செய்யும் அந்த குட்டி தேவதை இன்று வண்டிக்குள் காணோமே, அவளுடன் கூட வரும் தோழிகளையும் காணோமே என்று சஹ்ராவின் மனம் தனக்குள் வினா தொடுத்துக் கொண்டிருந்தது. அச்சிறுமியின் கொழுத்த கன்னங்கள், துருதுருத்த விழிகள், நீண்ட சீரான நாசி, அமைதியான வட்டமுகம், அதற்கொப்பான அவளது உருவப் பொருத்தம், பின்னால் வாரிவிடப்பட்ட கூந்தல் எல்லாமே அவளை கண்ட முதல் நாளே சஹ்ராவை கொள்ளை கொண்டன. ஆனால் அவளின் முகத்தில் தோய்ந்திருந்த ஏக்க உணர்வு சஹ்ராவிற்கு அச்சிறுமியின் மீது அனுதாபத்தை ஏற்படுத்தியிருந்தது. அச்சிறுமியும் அதே வண்டியில் பயணம் செய்தாலும் சஹ்ராவிற்கு சற்று தொலைவில் நண்பிகளோடுதான் நிற்பாள். சற்று நேரத்தில் அவளை பக்கத்தில் பார்த்ததும் இன்ப அதிர்ச்சி அடைகிறாள். அவளிடம் பேச்சு கொடுத்தாள். அச்சிறுமி ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை நெருங்கி விட்டிருப்பதால் நகர்ப்புறத்தில் பிரத்யேக மாலை நேர வகுப்பினை முடித்துவிட்டு நண்பர்களோடு ஊருக்கு திரும்புவதாகவும் அந்த சிறுமிகள் அனைவரும் பஸ் நடத்துனரின் பொறுப்பிலும் பாதுகாப்பிலும் பயணிப்பதாகவும் தெரிந்து கொள்கிறாள். அவளோடு நிறைய பேசிக்கொண்டே வந்த சஹ்ரா தனது ஊர் வந்ததும் விடை பெற்றுக் கொள்கிறாள். வீட்டுக்கு போனால் கூட அந்த சிறுமியின் சோகம் தோய்ந்த முகம் சஹ்ராவின் நினைவுகளில் அலைமோதிச் சென்றது. அவளை சந்திப்பதும் ஊர் வரும் வரை அவளை தனக்கு பக்கத்தில் இருத்திக் கொள்வதும் அன்பை பரிமாறுவதும் தினமும் நடக்கும் நிகழ்வாக மாறிவிட்டது. அவளோடு மேலும் பேசியதில் பெற்றாரை சிறுவயதிலேயே இழந்து விட்டதாகவும் பாட்டியோடு வாழ்ந்து வருவதாகவும் அறிகின்றாள். இது கேட்டு சஹ்ரா பதறிப்போனாள். அந்த அழகிய சிறுமியின் முகத்தில் தோய்ந்திருந்த ஏக்கம் கலந்த உணர்வுக்கு இப்போது அர்த்தம் விளங்கியது. அந்த சிறுமிக்காக அவளின் உள்ளம் உருகியது. காரியாலயத்தில் தேவையற்ற விடுமுறைகளை எடுப்பதை தவிர்த்து கொண்டாள் சஹ்ரா. அந்த சிறுமிக்காக புத்தகங்கள், பரிசு பொருட்கள், உணவு பண்டங்கள் என்பவற்றை பரிமாறி அவளது முகத்தில் ஏற்பட்ட சந்தோஷத்தையும் குதூகலத்தையும் ரசித்தாள். கடந்த வாரம் சஹ்ரா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டதால் காரியாலயத்துக்கு லீவு போட்டிருந்தாள். ஒரு வாரத்துக்கு பின் குணமானதும் மீண்டும் காரியாலயத்துக்கு சென்றாள். வழமை போல ஊருக்கு செல்லவுள்ள பஸ் வண்டியில் உட்கார்ந்து கொள்கிறாள். சட்டென்று அவளது இரு கண்களையும் இரண்டு பிஞ்சு கரங்கள் பின்னால் வந்து பொத்திக் கொண்டன. அந்த கரங்களின் சொந்தக்காரி அந்த சிறுமியேதான். சிறுமியின் முகத்தில் தென்பட்ட சந்தோஷம், பூரிப்பு என்பன சஹ்ராவின் மீதான அவளின் எதிர்பார்ப்புகளை வெளிச்சம் போட்டு காட்டின. சஹ்ரா இல்லாத ஒரு வாரமும் அவளுக்கு நடந்தவைகளை அருவி கொட்டுவது போல கூறிக்கொண்டிருந்தாள். சஹ்ரா படிப்பில் அவளுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை தீர்த்து வைத்தாள். நற்செயல்கள் பற்றி சொல்லிக் கொடுத்தாள். ஆசிரியர் கொடுத்த வீட்டு பயிற்சிகளில் அவளுக்கு உதவினாள். இவ்வாறு சில மாதங்கள் உருண்டன. மறுநாள் காரியாலயத்தில் சஹ்ராவின் பெயரில் ஒரு தபால் வந்திருந்தது. அதிலே அவள் ஏற்கனவே விண்ணப்பித்திருந்த இடமாற்ற கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டு அருகேயுள்ள காரியாலயத்திற்கு இடமாற்றம் கிடைத்திருந்தது. அவளது சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. நாளைக்கே எல்லோரிடமும் பிரியாவிடை கூறிக்கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் ஊருக்கு திரும்ப ஆயத்தமாகின்றாள் சஹ்ரா. சந்தோஷமாக அன்று பஸ்ஸில் உட்கார்ந்தவளுக்கு நேரம் கடந்து செல்ல அந்த உணர்வு குறைவது போலிருந்தது. சஹ்ராவின் முகத்தில் ஏமாற்றம் படரத் துவங்கியது. இத்தனைக்கும் காரணமான அந்த சிறுமி அங்கே இன்னும் வந்து சேரவில்லை. கடிகாரத்தையும் பஸ் நுழைவாயிலையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தாள் சஹ்ரா. பஸ் பாதி தூரத்தை கடந்திருந்தது கூட விளங்காமல் சஹ்ராவின் நினைவுகள் சிறுமியை சுற்றி வந்தது.
அந்த சிறுமியின் பாசத்துக்கான ஏக்கமும் சஹ்ராவை கண்டால் மலரும் அந்த வதனமும் மனதுக்குள் சுழன்று கொண்டிருந்தது. தினமும் அவள் பிரியும் போது நாளைக்கு வருவீங்க தானே ஆன்ட்டி என்று கேட்கும் போதும் கட்டாயம் வாங்க ஆன்ட்டி என்று ஆணையிட்டு சொல்வதைப் போல் இருக்கும். தன் இடமாற்ற செய்தியை எல்லோரிடமும் கூறி சந்தோஷப்பட்ட சஹ்ரா அந்த சிறுமியிடம் சொல்லி அவள் முகம் சுண்டி போவதை பார்க்கவோ ஜீரணிக்கவோ தைரியமில்லாதவளாக போனாள். ஒரு முடிவோடு வீட்டுக்கு வந்த சஹ்ரா தனது விடுப்பு செய்யும் திகதியை பிற்போடும்படி திணைக்கள தலைவருக்கு மனுவொன்றினை எழுதி தனது கைப்பையினுள் மடித்து வைக்கின்றாள். நாளைக்கு அச்சிறுமியை கண்டதும் முதலில் அவளின் பெயரை கேட்டுவிட வேண்டும் என்ற தீர்மானத்தோடு தூங்கச் செல்கிறாள் சஹ்ரா.
இந்த அளவில் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் நேயர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.